என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷனில் சூப்பரான nighty கலெக்ஷன் தாங்க. அதுவும் ப்ரீமியம் ரேஞ்சில் உள்ள nighty கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் விலை அடித்து உடச்சி நொறுக்கி கொடுக்க போகிறாங்க நம்ம சகோதரிகளுக்காக. நம்ம கன்னியா டெக்ஸில் இந்த மாதம் ஃபுல்லாக ஆஃபர் போட்டிருக்கோம். பிப்ரவரி மாதம் ஃபுல்லாகவே. இதுக்கு முன்னாடி போட்ட ஆஃபர்லாம் பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வீடியோவையும் பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பர் ஆஃபராக வேறு லெவலில் போட்டிருக்கோங்க. இந்த மாதம் மட்டும்தான் அந்த ஆஃபர், அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம வீடியோவில் இன்றைக்கி போடுற கலெக்ஷனை சூப்பர் சூப்பராக காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்காது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில ரேட் சொல்லுவேன். சூப்பர் சூப்பரான ப்ரைஸிங் வரப்போகுது, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனுங்க. வேறு லெவல் ப்ரீமியம் quality யில் பிரிண்ட்டுக்கும் கிளாத்துக்கும் நம்ம கேரண்டி, நம்ம கன்னியாடெக்ஸ் கேரண்டிங்க. சூப்பரான quality யில் வந்துடும். சின்கேஜ் ஆகிறதோ கலர் போகிறதோ கண்டிப்பாக இருக்காதுங்க. நீங்கள் ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். டூ எயிட்டி நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தது. ரேட்டை உடனே சொல்ல மாட்டேன், அடுத்த கலர் காமிக்கும் போது சொல்கிறேன். வேறு லெவல் quality யில் இருக்கும். இது கம்ப்ளைண்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கிட்ட சொல்லலாங்க. கம்ப்ளைண்ட்டே வராது, கேரண்டியாக சொல்கிறோம். அடுத்த கலர் வெரைட்டி பாருங்கள், சூப்பராக வந்துடும். எல்லாமே எக்ஸல் சைஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு லெவலில் இருக்கும். ரேட்டு சொல்லிடவா? சொல்லிடுவோம். இரநூத்தி முப்பது கொடுக்க போகிறாங்க. ஒன் ரேட்டில் கொடுக்க போகிறோம். இது கம்மியாக தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. வேறு லெவல் ப்ரைஸிங்கில் வரப்போகுது. சூப்பரான quality யில் இருக்கும். மெட்டீரியல் நீ வந்து பாருங்கள், உண்மைக்குமே சூப்பராக இருக்கும். தையலும் சரி வேறு லெவலில் இருக்கும், மாடலும் சரி வேறு லெவலில் இருக்கும். வித்து பாக்கெட்டோடு வந்துருங்க. சூப்பர் quality யில் இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். அடுத்த கலர் பாருங்கள். டார்க் வேணாலும் இருக்குது, லைட் வேணாலும் இருக்குன்ற மாதிரி எல்லா கலர் வெரைட்டியும் கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்காக. நம்ம சகோதரிகளுக்காக சூப்பர் சூப்பர் ஆஃபராக நம்ம கன்னியா டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே கிளாத் quality யை நீங்கள் வந்து வாங்கலைனாலும் வந்து பார்த்துட்டு போங்க. சூப்பர் quality யில் வந்துடும். அடுத்த கலர் பார்ப்போம். அடுத்த கலர் வெரைட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைனு எல்லாமே செலக்டடாக இருக்குங்க. கிளியரன்ஸ் சேலில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு டூ தேர்ட்டி மட்டும்தான், இரநூத்தி முப்பது ரூபாக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், சூப்பரான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் மெட்டீரியல் வேறு லெவலு. இதோட ரேட்டுலாம் வேறு லெவலில் நம்ம சேல் பண்ணிருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் அடித்து உடச்சி நம்ம வாங்கின ரேட்டை விட கம்மியாகவே கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. அந்த ரேட்டில் தான் கொடுக்க போகிறோம். ஜஸ்ட்டு இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு பாருங்கள், மாடல் சூப்பராக இருக்கும். நீட்டான பாந்தினி டிசைனில். இந்த பானைக்கு வச்சு விரும்புகிறவங்க, இந்த இடத்துல இந்த ப்ரில் வச்சு விரும்புகிறவங்களுக்காக இந்த கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த மாதம் வந்தீங்கன்னா இதோட ரேட்டு த்ரீ தேர்ட்டியாக மாறிடும்.
அதே மாடலில் அடுத்த கலர் கலெக்ஷன் பாருங்கள். சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. நீட்டான கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. கிளாத்தை கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள், வேறு லெவல் quality யாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கன்னியா டெக்ஸ் ஆஃபரு வேறு லெவலில் இருக்கும். ஜஸ்ட்டு இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான். அடுத்து பாருங்கள், நம்ம சகோதரிகளுக்காக இது நைட்டியா இல்லை டாப்பானே கன்ஃபியூஸ் ஆயிருங்க, அந்த லெவலில் இருக்கும். இது nighty தான், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த மாடல் மேக்ஸிமம் எல்லாமே ஜிப் இல்லாத மாடல், ஜிப்லெஸ் மாடல் தான். பாருங்கள், சூப்பர் quality யில் வந்துடும். இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஆஃப் ஆஃபர் ரேட்டு உங்களுக்கு ஜஸ்ட் இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க. இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு இது கிடைக்கவே கிடைக்காதுங்க. அடுத்து நாங்களே நினச்சாலும் கொடுக்க முடியாது. இப்போது நம்ம கிளியரன்ஸ் சேலில் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த மாடல் கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவலில் வந்திருக்கும். உங்களுக்கு என்ன மாடலில் வேணுங்க? டாப் மாடலா, எம்ப்ராய்டா, எலாஸ்டிக் டைப்பா, என்ன வெரைட்டி இருக்கோ எல்லா வெரைட்டியுமே ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க. வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு டூ சிக்ஸ்டிக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான quality, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நைட்டியில் வேறு லெவல் ப்ரீமியம் quality இரநூத்தி அறுபது ரூபா மட்டும்தாங்க. அடுத்த கலெக்ஷன் பாருங்க. என்னடா இது துணியோட இருக்குன்னு பார்க்காதீங்க, வித்து ஷால் மாடலுங்க. வேற லெவலில் வந்துடும். quality சூப்பராக இருக்கும். வித்து ஷால் மேட்சிங் ஷாலோட வந்துருங்க. த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம சேல் பண்ணிருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறோம். நம்ம வாங்கின ரேட்டெல்லாம் அடித்து உடச்சி கொடுத்துட்ருக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான quality யில் வந்துடும். சைஸ் பாருங்கள், எல்லாமே எக்ஸல் தான். சூப்பர் சைஸிங், அதாவது பிராண்டட் சைஸிங் சொல்லுவாங்களா, அந்த பிராண்டட் சைஸில் உங்களுக்கு கிடச்சிரும். மிஸ் பண்ணிடாதீங்க. அது போக பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் கிளாத்துங்க. மேக்ஸிமம் நம்மக்கிட்ட எல்லாமே பியூர் காட்டன் தான். ஷாலுமே பாருங்கள், பியூர் காட்டனில் வந்துடும். வேறு லெவல் quality யாக இருக்கும். நான் அடுத்து வெயில் நேரம் வரப்போகுது, வெயில் நேரத்துக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. காட்டன் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான ப்ரைஸிங்கில் வந்துடும். நம்மக்கிட்ட நான் அடுத்து ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டா அடுத்து வர ஸ்டாக் கண்டிப்பாக ரேட்டு கூடிருங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷனை நம்ம சகோதரிகளுக்காக நம்ம கன்னியா டெக்ஸில் வேறு லெவல் ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து நாங்கள் எடுக்க போகிற ஸ்டாக் எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால் ரேட்டு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட இப்போ காமிச்ச கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. இந்த கலெக்ஷனை நீங்கள் வீடியோ பார்த்ததும் டக்கு டக்குன்னு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்ம D M டேரெக்டாக மெசேஜ் பண்ணுறதுக்கு கீழே லிங்க் கொடுத்துருப்போம், WhatsApp இல் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நேரில் வர முடிஞ்சவங்க டக்கு டக்குன்னு வந்து நேரில் வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் எனக்கு இந்த மாடல் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நம்ம சகோதரிங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கணுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நம்ம கன்னியா டெக்ஸ் உங்களுக்கு எப்பவும் உறுதுணையாக இருக்குங்க. Super super quality, super super ஆஃபரோட அடுத்தடுத்து உங்களை வந்து நான் மீட் பண்ணிட்டே இருப்பேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் ஆஃபராக வந்துகிட்டே இருக்குங்க. இந்த மாதம் முடிஞ்சாலுமே நீங்கள் கொடுக்க ஆதரவுனால கண்டிப்பாக அடுத்து நாங்கள் ஆஃபர் போட்டுகிட்டே இருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு தேவையில்லைனாலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. பாய். ஆ ஒரு நிமிஷம், அடுத்து ஒரு சூப்பர் கலெக்ஷனோட வந்து மீட் பண்ணுறேன். பாய்.